ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் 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 ஆ ஆ ஆ
ஆ, நான் எங்க இருக்கேன், எப்படி இங்க வந்தேன்னு சினிமால மயக்கம் தெளிஞ்ச ஹீரோ வழக்கமா கேட்பாங்களே, அதத்தானே நீயும் கேட்க போற.
ஆ ஆ
நீ உன் வீட்டுலதான் இருக்க, நானும் உன் வீட்டுலதான் இருக்கேன்.
ஆ
ஆ, நானே சொல்றேன், உன்னை நடு ரோட்ல நல்லா நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டிருந்தானுங்க.
ஆ ஆமா.
நாயா இருந்தா விட்டுட்டு வந்திருப்பேன், நீ ஆச்சே, அதனாலதான் பரிதாபப்பட்டு கொண்டு வந்தேன்.
ஆ
ஏன் ஏன் இப்படி தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ற?
ஆ குலதெய்வத்துக்கு வேண்டுதல். போங்கடி, ஏன் தண்ணி அடிக்கிற ஏன் தண்ணி அடிக்கிறேன்னு என்ன கேக்குறிய? ஏன் என்ன தண்ணி அடிக்க வச்சான்னு அந்த சாந்தியை கேட்டியா நீ? ஆ? என்னை இந்த அளவுக்கு மோசம் பண்ணிட்டால அவளை கேட்கலல்ல நீ? அவளுக்கு அவ்வளவு பெரிய உடம்புல இவ்வளோண்டு கூட மனசே இல்லை.
ஆ சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ சாப்பிடு.
நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே அந்த சாந்தி தான்.
கடவுளே.
கண்டக்டர்லயே ஆம்பளை கண்டக்டர் பொம்பளை கண்டக்டர்னு இருக்க மாதிரி அவ பொம்பளை ஏம இல்ல எமனி.
சரி நீ சாப்பிடு, பட்னி கிடந்தா உடம்புக்கு ஆவாதியா?
பரவாயில்ல, நான் பட்னி கிடந்தே செத்து போயிடுறேன்.
ஐயோ நீ செத்து போயா, நான் வேணான்னு சொல்ல, ஆனா சாப்பிட்டுட்டு செத்து போயேன்.
நீ சொல்லி நான் ஏன் சாகணும்? நான் சாப்பிடுவேன். நான் எப்படி சாப்பிடுவேன்?
நான் ஊட்டுறேன். இன்னும் கொஞ்சம் தர. இல்ல நீ வாயை திறந்தா உலகமே தெரியுது. நீதான் கண்ணு பரமாத்மாவாச்சு. கொஞ்சம் பாரு. ஏன் இப்படி சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இப்படி சாப்பாட்டுக்கு அலையிற?
அலையிறனா? சாந்தி என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் நான் சரியா சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா? ஆமா, அந்த சாந்தி ஏன் என்னை ஏமாத்திருப்பா உனக்கா தெரியுமா?
Very simple. அவ உன்னை ஏமாத்திட்டு போனதுனாலதான் இன்னைக்கு ஏசி கார்ல போயிட்டு இருக்கா.
ஆமா,
அதே உன்னை கல்யாணம் பண்ணிருந்தானா பல்லவன் பஸ்ல ஓசில தான் டிராவல் பண்ணிருக்கணும்.
ம்,
அவளே எல்லாத்தையும் மறந்துட்டு போயிட்டா. நீ ஏன் அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்க?
நீ சொல்றது கரெக்டு தான். அவளை பத்தி கவலைப்பட நான் இருக்கேன், என்னை பத்தி கவலைப்பட யார் இருக்கா?
நான் இருக்கேன்.
எல்லா பொண்ணுங்களுமே சாந்தி மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுல உன்ன மாதிரி ஒன்னு ரெண்டு நல்ல பொண்ணுங்களும் இருக்காங்கன்னு இன்னைக்குதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த சாந்தி மேல உயிரியே வச்சிருந்தேன், அவ அதை எடுத்துட்டு போயிட்டா. நீ தான் எனக்கு புதுசா உயிர் கொடுத்துருக்க. அவ என் வயிறை காய வச்சா, நீ அதே வயிறை குளிர வச்சிருக்க. என்னை மட்டும் நீ பார்க்கலன்னா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். உன்னை பார்த்ததுனாலதான் என் மனசு சாந்தி அடைஞ்சிருக்கு. நிஜமா சொல்றேன் கீதா, நான் கொஞ்ச நேரமாவது நிம்மதியா இருக்கேன்னா அதுக்கு காரணமே உன்னோட இந்த அன்பு தான்.
நீ சொல்றத பார்த்தா கூடி சீக்கிரமாவே அவரை மனசை மாத்திடலாம்னு நினைக்கிறேன்.
அவர் பழகுனதை பார்த்தா எனக்குன்னு அவர் மனசை மாத்துறது பெரிய கஷ்டமான காரியமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா பொண்ண நீயே ஏமாத்திக்கிறதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எத்தனை நாளைக்கு தான் இப்படி நடைப்பிணமா இருக்க முடியும்?
அவர் சந்தோஷமா இருப்பாருன்னா நடப்பணமா இல்ல பொணமா கூட ஆ தயாரா இருக்கேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதக்கா.
அப்படின்னா நாளைக்கு நான் சொல்ற மாதிரி செய்.
Welcome.
Welcome இருக்கட்டும். என்னடி இது?
இது தெரியல, புடவை.
புடவை சரி, எதுக்காக கட்டின?
இல்ல, வெறும் பாவாடையோட இருந்தா அசிங்கமா இருக்கும், அதனாலதான் புடவை எடுத்து காட்டின.
அது சரி, எங்க அம்மா புடவை எதுக்கு எடுத்து கட்டின?
அது வந்து அம்மாவும் ஒரு காலத்துல பொண்டாட்டியா இருந்தவங்க தானே, அதனால பொண்டாட்டியா வரப்போறவ அம்மாவோட புடவை எடுத்து கட்டுறதுல தப்பு இல்லைன்னு தான் உங்க அம்மா புடவை எடுத்து நான் கட்டிக்கிட்டேன்.
எங்க அம்மா புடவைய எனக்கு பொண்டாட்டியா வரவதான் கட்டணும். எவனுக்கோ பொண்டாட்டியா புடவெல்லாம் கட்டக்கூடாது, புரியுதா?
எவனுக்கோ பொண்டாட்டியா போறவெல்லாம் உங்க அம்மா புடவை எடுத்து கட்டக்கூடாது, ஆனா எவனோடவோ ஊர் சுத்துறவெல்லாம் உனக்கு பொண்டாட்டி ஆகலாமா?
என்னடி சொன்ன?
என்னையா இப்படி எல்லாம் அடிக்கிற? நேத்து நீ மயக்கம் தெளிஞ்சு பேசுனியா இல்ல மயக்கத்திலே பேசுனியா? அவ காய வச்சா நீ குளிர வச்ச, அவ உயிரை எடுத்தா நீ உயிரை கொடுத்த, இப்படி எல்லாம் சாந்தியை விட நான் எல்லா வகையிலயும் பெட்டர்னு சொன்னியா? சூசகமா என்ன பெட்டர் ஹாஃப்னு சொல்றேன்னு நினைச்சுதான் உரிமையோட உங்க அம்மா புடவை எடுத்து காட்டின. அதுக்கு போய் இப்படி அடிச்சிட்டியா?
வாய மூடி. இல்லாத வீடு இருந்தா தைரியமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு தனியா இருக்க ஆம்பளை தள்ளிட்டு போலான்னு திட்டம் போட்டிருக்க. எனக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணிங்கிறதுக்காக மனசு நெகிழ்ந்து போய் ஒரு நாலு வார்த்தை சொன்னோம்னா உடனே மனைவி ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஏன் இதே ஒண்ணு திறந்த வீடு இல்லடி உன்ன மாதிரி கண்ட நாயெல்லாம் நுழையறதுக்கு. அவ என்ன புருஷனா ஏத்துக்கிறாளோ இல்லையோ, சாகிற வரைக்கும் சாந்தி தான் என் பொண்டாட்டி.
உன் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற அந்த ஆளோட மனசு நான் இல்ல இந்த உலகத்துல வேற எந்த பொண்ணாலையும் மாத்த முடியாது. நீ கட்டின புடவையே வேற ஒருத்தி கட்டுறதுக்கு சம்மதிக்காத அந்த ஆளு நிச்சயமா பொண்ணை தவிர வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே மாட்டார்.
வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டாரு, மனசையும் மாத்திக்க மாட்டாரு. எப்படியாவது அவர் என்ன மறந்துதான் ஆகணும். அதுக்கு என்ன வழி?
அக்கா, அவரு மறக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஒன்னாலதான் அவரை மறக்க முடியுதா? இல்ல அவரோட ஞாபகத்தையாவது சரியா மறைக்க முடியுதா? ஆ, வரும்போது ஒண்ணு சொன்னாரே.
ஓய் கீதா, போய் அந்த சாந்தி கிட்ட சொல்லு, என்னைக்காவது ஒரு நாள் நான் அவன் மனசை மாத்தி கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன். இப்ப ஒவ்வொரு நிமிஷமும் என்ன வேதனைப்படுத்துறாள், இதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் அவளுக்கு நான் பிரசவ வேதனையை உண்டாக்க போறேன். நமக்கு இந்த குடும்ப கட்டுப்பாடை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நம்ம கட்டுப்பாடெல்லாம் பொண்டாட்டி அளவுல தான். ஒரே ஒரு பொண்டாட்டி, பிள்ளைங்க எத்தனை கணக்கா கிடையாது. பத்து மாசத்துக்கு ஒருத்தர் அவளை கர்ப்பமாக்கி வாழ்நாள் பூரா நிரந்தர கர்ப்பிணி ஆக்கல என் பேரு கண்ணன் இல்ல. தொட்டில் எதுக்கா? உனக்கு அம்மா ஒண்ணுன்னு ஆசையே இல்லையா? இந்த பார், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த தொட்டில நீ ரொப்பி ஆகணும் சொல்லிட்டேன்.
அக்கா, உங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்கு மூணாவது ஒரு ஆள் தீர்வு சொல்லவே முடியாது.
ஏன் நீயே உன் பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லக்கூடாது?
தப்பு தப்பா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. தள்ளிக மிஸ்டர் சங்குண்ணி, பாடையில யாரு?
ஆரோக்கியசாமி.
ஆ ஏ நிறுத்துங்கடா, கேட்கல.
ஆரோக்கியசாமி.
யாரு?
ஆரோக்கியசாமி.
பேர் ஆரோக்கியசாமிங்கிற ஆளை பார்த்தா ரொம்ப சின்ன வயசா இருக்கு. எப்படி செத்தாரு?
காதல்ல தோல்வி, மூட பூச்சி மருந்த குடிச்சு செத்துட்டாரு.
காதல் தோல்வி மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு செத்துட்டாரா? பாடையில போற உனக்கு பூவையரைச்ச. தள்ளிக்க, வழியோடு. ஆ நில்லு நில்லு நில்லு. பாடை கட்டினது யாருப்பா?
நான் தான்பா.
நீயா? இந்த ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோ. நாளைக்கு இதே மாதிரி ஒரு பாடை கட்டணும். தங்க ஊதுனது யாருப்பா?
நான் தான்பா.
இந்த ஐம்பது ரூபா. நாளை நல்லா ஊதி கிழிக்கணும்.
நல்லா ஊதுறேன்.
உங்களெல்லாம் டான்ஸ் மாஸ்டர் யாருப்பா?
இவர்தான்.
நான் தான் வாத்தியார.
நீயா? இந்த நீ ஐம்பது ரூபா வச்சுக்கோ. நாளைக்கு நல்லா குத்தி ஆடணும். என்ன இதெல்லாம் பக்கா செட்டப்போட ரெடி பண்ணிக்கின்னு நம்பர் அஞ்சு பஜனை கோயில் தெருக்கு வந்து சேர்ந்துருங்க.
குத்திடுறேன்.
ஆ இல்ல, இனிமேதான் சாவ போறாங்க.
யாரா செத்தாங்களா?
யார்ப்பா அது?
வேற யாரும் இல்ல, நான் தான். ஆரோக்கியசாமிக்கு அவ்வளோ தான், எனக்கு எவ்வளோ இருக்கும் ரோஷம். ஒரு டிக் டுவெண்ட்டி கொடு. இதை சாப்பிட்டா மூட்டை பூச்சி சாவுமா?
நீங்க ஒண்ணு சார், இதை குடிச்சா மனுஷன் செத்துருவான், டபுள் பவர்.
மனுஷனே செத்துருவானா? அதான் நமக்கு வேணும். பட்டா அதை கொண்டு வந்து என் பணத்துக்கு தெளிச்சிரு.
மீதி சில்ற.
பட்டா.
ஃபீவர் எத்தனை நாளா இருக்கு? மூச்சு நல்லா எடுத்து விடுங்க. இன்னும் நல்லா எடுத்து விடுங்க.
Good evening doctor. ஆ, பொம்பளையோட இதய துடிப்பை பாக்குறீங்களே, ஒரு ஆம்பளையோட இதயம் துடிக்கிறத பாக்குறீங்களா? நீங்க வச்சு பாருங்க டாக்டர், வச்சு பாருங்க. ஆனா என் இதயம் இங்க இல்ல டாக்டர், அந்த சாந்தி கிட்ட இருக்கு டாக்டர் என் இதயம்.
ப்ளீஸ் பொறுமையா உட்காருங்க.
நான் உட்காரல டாக்டர், நின்னே பேசுறேன் உங்ககிட்ட. நான் ப்ளீஸ் மேடம், நாங்க குடும்ப சமாச்சாரம் பேசுறோம். நீங்க வெளியில போய் உங்க இதயத்தை வேற யார்ட்டையாவது காட்டுங்க ப்ளீஸ். ம் தப்பா நினைச்சுக்காதீங்க டாக்டர், உங்க தொழிலை நான் வந்து டிஸ்டர்ப் பண்றேன். என்ன இருந்தாலும் நீங்க ஹை கிளாஸ், நான் லோ கிளாஸ். லோ கிளாஸா இருந்தா கூட டாக்டர், நான் வந்து இந்த பீச் பார்க்குன்னு சுத்துற மாதிரி சாதாரண லவ்வர் இல்ல டாக்டர். எங்களுக்குள்ள இருக்கிறது புருஷ பொண்டாட்டி சமாச்சாரம். நான் லவ் பண்ணும்போது அந்த பொண்ணை என் பொண்டாட்டி நினைச்சிட்டேன் டாக்டர். அதனால இப்ப என் பொண்டாட்டியை தேடிட்டு இருக்கேன் டாக்டர். டாக்டர் நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்க பொண்டாட்டி யாராவது அள்ளிட்டு போயிட்டா உங்க மனசு எப்படி துடிச்சிட்டு இருக்கும்? அப்படிதான் டாக்டர் என் மனசு என் மனசு துடிச்சிட்டு இருக்கு டாக்டர். ஆமா, சாந்தி என்ன மறந்து போற அளவுக்கு அவளுக்கு என்ன மருந்து கொடுத்தீங்க? அதே மருந்து எனக்கு கொடுங்க. நானும் சா எனக்குன்னு ஒரு மருந்து இருக்கு டாக்டர்.
குடி குடியை கெடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்களும் சாந்தியும் கூடி என் குடியை கெடுத்துட்டீங்க. இதையெல்லாம் சாந்தி கிட்ட சொல்றதுக்கு பதிலா என்கிட்ட வந்து ஏன் சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு குழப்பம், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஆனா நான் தெளிவா சொல்றேன் டாக்டர், எந்த ஒரு பேஷண்ட்டுமே சாவ போகும்போது டாக்டர்கிட்ட வந்து ஐயா டாக்டர் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அதே மாதிரி தான் டாக்டர் நானும் சாவ போறேன். சாகிறதுக்கு முன்னாடி வந்து கடைசியா ஒரு தடவை உங்களை பார்த்து என்னை காப்பாத்துங்க, எங்க காதலை காப்பாத்துங்கன்னு கேட்கறதுக்காக தான் வந்தேன். இந்த பார் சிக்ஸ் டுவெண்ட்டி வாங்கிட்டேன் டாக்டர். நாளை காலை சாப்பிட போறேன் டாக்டர், வேற வழி இல்லை. நாளை காலைல எட்டு மணிக்குள்ள அந்த சாந்தி என் வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்கணும், என்னை வந்து பார்க்கணும். அப்படி இல்லை அவ்வளவுதான், எங்க வீட்டாண்ட சங்கு ஊதிடுவாங்க, பாலும் ஊதிடுவாங்க டாக்டர். இப்பதான் தாரத்தை அப்படிலாம் துட்டு கொடுத்துட்டு வந்தேன். வரேன் டாக்டர். டாக்டர் கடைசியா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நான் செத்து போனதுக்கு அப்புறம் என் டெட் பாடி நீங்க தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். வரேன் டாக்டர்.
என்னால அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு அவரை விட்டு விலகுனது மட்டும் இல்லாம என் ஸ்தானத்துக்கு தகுதியான ஒரு பொண்ணை அவரோட சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக முயற்சியும் செஞ்சேன். அதுலயும் தோத்து போயிட்டேன். இப்படி எல்லாத்துலயும் தோத்து போயிட்டேன்னா நீங்க என்ன சொன்னாலும் செய்ய தயாரா இருக்கேன்.
இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு உன்னோட ஹார்ட்ல ஒரு மேஜர் ஆபரேஷன் பண்ணணும்.
இது ஏன் டாக்டர் இவ்வளவு நாளா சொல்லல?
சொல்லிருக்கலாம், ஆனா அதுக்கு அதுக்கு
நிறைய செலவாகுமா டாக்டர்?
உன் சக்திக்கு மீறின செலவு தான். ஆனா என் வசத்துக்கு உட்பட்ட செலவு. ஆனா செலவு பத்தி நான் யோசிக்கல.
வேண்டாம் டாக்டர், எங்க குடும்பத்து மேல நீங்க காட்டின அனுதாபம் எங்க அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவு பூரா நீங்களே சுமக்க வேண்டியதா போயிடுச்சு. இப்போ புதுசா என்னால உங்களுக்கு ஏன் ஒரு சுமை?
உன்னை ஒரு சாதாரண பேஷண்டா நினைச்சிருந்தா உன்னால ஏற்படுற செலவு ஒரு சுமதாமா? ஆனா எல்லா அண்ணனுக்குமே தங்கச்சியால ஏற்படுற செலவு ஒரு சுகமான சுமை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை என் தங்கச்சியா தான் நினைக்கிறேன். நான் இவ்வளவு நாள் இந்த ஆபரேஷன் பத்தி உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம், இது நைன்டி பர்சன்ட் ரிஸ்கான ஆபரேஷன். மீதி பத்து பர்சன்ட் சக்சஸ் ஆனாதான் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். ஆனா நான் கவலைப்படுறதெல்லாம் அந்த நைன்டி பர்சன்ட் ரிஸ்கை பத்தி தான்.
சாகிறதுக்காக சித்திரவதைப்பட்டு வாழறதை விட வாழறதுக்காக சித்திரவதைப்பட்டு சாகிறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன் டாக்டர். ஆனா இது உயிருக்கு ஆபத்தான ஆபரேஷன் எங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்ல, அவருக்கு கூட தெரிய வேண்டாம். டாக்டர், இந்த ஆபரேஷன்ல எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அவருக்கு அவருக்கு நீங்க தான் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.